Dhanapal. So sir, I am trying government job in group one. I will get or not? Marriage which time? How to Sani Desa அப்படின்ட்டு தனபால். ஒரு நிமிஷமே பார்த்துருமே, முடிகிற நேரத்தில் பேமெண்ட் பண்ணிக்கிறீங்களே, நான் என்ன பண்ணேன்? நாலு ஆகஸ்ட் தொண்ணூற்றி ரெண்டு எட்டு முப்பத்தஞ்சு. ஸோ எட்டு முப்பத்தஞ்சு P M Erode, Dhanapal, group one exam. ஓகேவா? குரூப் ஒன் எக்ஸாம்னா அது எப்போ என்னங்கிறது ரொம்ப முக்கியம் சார், அதை நல்லா பார்த்துங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய ஜாதகம் கும்ப லக்னம் நாலு ஆகஸ்ட் தொண்ணூற்றி ரெண்டு எட்டு முப்பத்தஞ்சு P M Erode. Okay, so கும்ப லக்னம் அண்ட் துலா ராசி, நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். ஸோ இப்போ நடக்கும் திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தசை போகுது. ஸோ குரு தசை இந்தோட முடியுது. குரு தசை ராகு புத்தி இந்த மார்ச்சோட முடியுது. இதுக்கு அடுத்து சனி தசை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ சனி உங்களுக்கு பன்னெண்டாம் பாவகத்தில் வக்ரமாகி, சனி என்ன நட்சத்திரம்? சந்திரன் திருவோண நட்சத்திரம். சந்திரன் திருவோண நட்சத்திரம். சரி, ஏழு எட்டு ஒன்பது, சூரியன் பதினெட்டு, சந்திரன் எட்டு, புதன் பதினைந்து. சரிங்க, இப்போ நல்லா பாருங்க. என்ன தசை? குரு தசை கம்ப்ளீட் ஆகி சனி தசை ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேங்களா? ஜாதகம் ஸ்க்ரீனில் வரும் பாருங்க. சார் தனபால் சார், உங்களுடைய ஜாதகம் தான். ஓகேங்களா? பாருங்க, கும்ப லக்னம், துலா ராசி, சுவாதி நட்சத்திரம், குரு தசை இந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதியோட முடியுது. சனி தசை ஸ்டார்ட் ஆகும் போது உங்களுடைய குரூப் ஒன் எக்ஸாம்ஸ் எழுதலாமாங்கிற கேள்வி கேட்குறீங்க. ஸோ குரூப் ஒன் அப்படிங்கும்போது ஒரு மேல்நிலையில் இருக்கக்கூடிய அதிகாரி, அதிகாரம் படைத்த நிலையில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே குரூப் ஒன் எக்ஸாம்ஸில் வருவாங்க. அப்போ அதற்கு சூரியன் பலமாக நிற்கணும். சூரியன் உங்களுக்கு ஆறாம் பாவகத்தில் புதனோடு இணைந்து இந்த இடத்துல சூரியன் பரிவர்த்தனை எதுவும் இல்லை. சூரியனோட வீடு சூப்பர், ஓரளவுக்கு ஓகே. ஆனால் சனி பார்த்த சூரியன் இப்போ நடக்கிறது சூரிய புத்தியில சனியினுடைய தசை, சனியினுடைய புத்தி. சனியும் சந்திரன் சாரம் வாங்கி நிற்குது. சந்திரனோட வீட்டில் தான் சூரியன் உட்காந்து நிற்குது. ஸோ அந்த அமைப்பெல்லாம் ஓகே. ஆனால் பலமா இருக்குதா? இது அரசு வேலையை கொடுக்குமே தவிர குரூப் ஒன் எக்ஸாம்ஸ் லெவலுக்கு கொண்டு போகுமா? அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ அதனால எழுதுங்க சார். குரூப் ஒன் எக்ஸாம்ஸுக்கு இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பர் அப்படின்னா இல்லை அப்படிங்கிறது என்னுடைய ஆன்சர். சரிங்களா? ஸோ அதனால ட்ரை பண்ணுறதுல தப்பு கிடையாது. எக்ஸாம்ஸ் எழுதுங்க, அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. இந்த ப்ரிப்பரேஷன் வேற ஏதாவது எக்ஸாம்ஸ் கூட உங்களுக்கு யூஸ் ஆகும். அப்படி கூட தான் நான் சொல்லுவேன். எதுக்குமே எதுவுமே டீப்ரோமோட் பண்ணுறதில்ல.
எக்ஸாம்ஸ் எழுதுங்க. ஆனால் இதற்காக இந்த குரூப் ஒன் எழுதுனோம்னா, இந்த அகாடமியில் சேர்ந்தோம்னா சம்திங் ஏதோ ஒரு பேமெண்ட் கொடுத்தா இப்படிலாம் போயிடலாம் அப்படிலாம் போயிடலான்ட்டு மட்டும் போகக்கூடாது. அது ஒர்த்து இருந்துச்சுன்னா பண்ணலாம், ரைட் சார், கன்ஃபார்மாக போகும் சார். ஏன் சார் நீங்கள் அதெல்லாம் பண்ணுறீங்க, எழுதுங்க சார், கன்ஃபார்மாக கிடைக்கும். இந்த காலகட்டம் இந்த காலகட்டம் எக்ஸாம்ஸ் வருது, இந்த காலகட்டம் ரிசல்ட் வருது, இந்த காலகட்டம் நான் எழு எழுத போகிறேன், ரைட், இதெல்லாம் சொல்லிட்டீங்கன்னா இந்த ஜாதகத்தில் அந்த அமைப்பு வருது, எஸ், காசே தரவில்லை, எங்கேயும் போக தேவையில்ல, கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்துடும், சொல்ல முடியும். புரிஞ்சுங்களா? எதுவுமே எப்படி சொல்றது, எந்த ஊருனே தெரியாம கண்ணை கட்டிக்கிட்டு இந்த ஊருக்கு போறோன்ட்டு போறோம். இது அரசு வேலைனாலே அது குரூப் ஒன்னை பத்தி பேசுறீங்க, அதற்கு தகுதியான ஜாதகம் பலமான ஜாதகமானா ஓரளவு குறைவா இருக்குது. அதுக்காக தான் நான் சொல்ல வரேன், சரிங்களா? எக்ஸாம்ஸ் எழுதுங்க சார், சனி தசை அதை எழுத வைக்கும். அரசு தேர்வுகள் எல்லாத்தையும் எழுதுங்க, தப்பு கிடையாது. கன்ஃபார்மா அரசு வே அரசு வேலையை கொடுத்துரும், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா உயர் பதவின்னு சொல்லக்கூடிய அந்த குரூப் ஒன் எக்ஸாம்ஸுக்கு இது லீட் பண்ணி கொடுக்குமான்னா அது இல்லை அப்படின்னு தான் என்னுடைய ஆன்சர். ஓகேங்களா? ரைட், நன்றி சார்.